மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ கார்த்திகை மாதம் சூரிய பெயர்ச்சி பற்றி நம்ம 12 ராசிகளுக்கான பலனையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது 16/11/2024 அன்று காலை 7:15க்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாரார். அந்த வகையில் இப்போ நம்ம விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் குரு, சுக்கிரன், கேது உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். மனதிற்கு மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். அதே சமயம் குரு பகவான் சுபபலம் பெற்றிருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவும். குரு பகவான் 7ஆம் இட பார்வையாக ராசியை தனது சுப பார்வையினால பலப்படுத்துறதுனால மற்ற கிரகங்களால ஏற்படும் தோஷம் பெருமளவில் குறையும். அதே சமயம் குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்று ஆதரவா நிலை கொண்டுள்ளனர். நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ராசிநாதன் செவ்வா பாக்கியஸ்தானத்துல நீச்சம் பெற்றிருக்கார். குருவோட பரிபூர்ண பார்வை புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால புகழ் கூடும். அதே சமயம் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது சுப விரயங்களை அதிகரிக்கும். செவ்வாய் கும்பத்தில் சனியை பார்க்கிறார். நீச்சம் பெற்றிருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதே சமயம் இந்த கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு சகாய ஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுது குடும்ப பிரச்சனைகள்லாம் அகலும். ராசிநாதன் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல சுப செல்வங்கள் வந்த வண்ணமாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும்.
ஆறு கூடிய செவ்வா நீசம் பெறுவதனால எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கும், நல்ல வேலை அமையும். குரு வக்ரம் பெற்றிருக்கிறார், கவனமாக இருங்கள். ராசிநாதனாகிய செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறதுனால எண்ணங்களே சில நேரங்கள்ல எதிராக செயல்படும். அதனால எண்ணங்களை நீங்க சிந்திக்கும் போது கூட நல்ல சிந்தனைகளா சிந்திச்சு அதை நல்ல முறையில பயன்படுத்துங்க, கவனமா இருங்க. எண்ணிய எண்ணமும் எடுத்த முயற்சியும் பொருத்தமுட ஜெயமடையும். கருத்துள்ள நீங்க இதுவரைக்கும் கஷ்ட திசை என்பதை கடுகத்தனையும் காணாமலேயே உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்தை கொண்டும் தொழில் முகாந்திர விருத்திகரத்தை கொண்டும் சகஜீவியாக குடும்பத்தை நடத்தி வருகின்றனே தவிர நீங்கள் பெரியோர்களின் பொருளையோ பெற்றோர்களின் செல்வாக்கையோ உற்றார் உறவினர்களின் உதவி ஒத்தாசைகளையோ எதிர்பார்க்கலீங்க. இது யாரும் பிரமிக்கத்தக்கதே ஆகும். இதுலயும் சில நாட்களா குடும்பத்தில் உள்ள கவலைகளோட மேலிட்டுனால உங்களோட மதிமயங்கி நிலையற்ற புத்தியின் தன்மையினால செய்யறது என்னன்னே தெரியாம தோணாம உங்களை படைச்ச ஆண்டவனை நிந்தித்தும் சிந்தித்தும் வருத்தப்பட்டே இருக்கீங்க. தவிரவும் சில நாளைக்கு முன்னாடி கைவிட்டு போன ஒரு பொருளோட காரணத்தினால இந்த சமயத்துல கண் கலங்கும்படி நேர்ந்திருக்கு. அந்த விஷயத்த கவலைப்படாதீங்க. கைவிட்ட பொருளாயினும் ஜீவனாயினும் காலத்தை போக்காம இன்னும் சில தினங்கள்ல வந்து சேரும். அது மட்டும் இல்ல, ஒருவருக்கு கொடுத்த வாக்கு தவறி போகின்றதே என உங்கள் மனம் கவலை அடைகிறது. உங்கள் வாக்கை நிறைவேற்ற நீங்கள் முயற்சித்தாலும் அது ஒருவரால தடைப்பட்ட காரணத்தினால மனது பாதிக்கிறது. கவலைப்படாதீங்க, அந்த கவலை சில தினங்கள்ல நீங்கிடும். இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க பிறந்த கிழமை அன்று ஏழைகளுக்கு உங்களால இயன்ற தர்மங்களை செய்து வாருங்கள். நீங்கள் மிகவும் சேமம் அடைவீர்கள். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இன்னும் சில நாட்கள்ல வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள் தீபம் இட்டு ஏற்றி வணங்கி வர உங்களோட பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு படிப்படியாக முன்னுக்கு மேலே இறங்கி வருவீங்க. அதே சமயம் பஞ்சமி அன்னைக்கு வாராகிய தவறாமல் வழிபட்டு வாருங்க. ஒரு தேங்காயை ரெண்டா உடைச்சி அதில் எள்ளெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வர உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.